ஒரு குறிப்பு உங்களுக்கு தென்பட்டு விட்டால் நீங்கள் அதனுடைய அடிப்படையில் மணமகன் அல்லது மணமகள் தேடுவதையோ, அந்த குறிப்பினுடைய அடிப்படையில் உங்களுடைய வாழ்க்கையினுடைய நெறிமுறைகளை வகுத்து கொண்டு வாழ்வதும் உங்களுக்கு எளிதாக இருக்கும். அதற்காகத்தான் இன்றைய இந்த தலைப்பு எனக்கு தோன்றியது. அதற்கு உங்களுடைய வலது கையை பார்த்தீர்கள் என்றால் அதில் சுக்கிரன் மேடு இருக்கும். இதுதான் சுக்கிரன் மேடு. அந்த சுக்கிரன் மேடு நல்ல நிலையிலும் குறுக்கு கோடுகள் இல்லாமலும் இருந்தால் உங்களுடைய திருமண வாழ்க்கை சுபமாக இருக்கும். சரி, அப்படி இருக்கிறது என்றால், இல்லை என்றால் என்ன செய்வது? சுக்கிரன் மேடு தெளிவானதாக இல்லை, குறுக்கு கோடுகள் உள்ளதாக இருக்கிறது என்றால் நீங்களே உணர்ந்து கொள்ள வேண்டும். நாம் இல்வாழ்க்கையில் சில சோதனைகளை